ஆசு அருள் சிவம். சூழ் தர நடு நின்றது ஓர் தன்மையாம். தொன்மையாகி வரும் மானா மிகுதியாலே வாசியில் ஆசையின்றி கருவழி சுழலும் மாறும் காதலார்க்கு ஓதலாமே. திரு எழுத்து ஐந்து, திரு எழுத்து ஐந்தில், ஐந்தில் அஞ்சு பொருள் இருக்கு. ஆசு திரோதம் ஆன்மா திரோதம் ஆசு அருள் சிவம், அஞ்சு பொருள். முதல்ல என்ன சொல்றாரு? இந்த அஞ்சு எழுத்துல ஆன்மா, ஆன்மா யா, அஞ்சுல என்ன இருக்கு? ஆன்மாவாகிய யகரம், ஆன்மாவாகிய யகரம். நா என்கின்ற நகரமாகிய திரோதானம். அடுத்தது ஆசு குற்றமாகிய ஆணவ மலம், குற்றமாகிய ஆணவ மலம். அடுத்தது திருவருள் எனப்படுகின்ற வகாரம், திருவருள் எனப்படுகிற வகாரம். சிவமாகிய சிகரம். நகர மகர சிகர வகர யகரம். சரியா? இதுல நா என்பது திரோதானத்தை குறிக்கும், மா என்பது மலத்தை குறிக்கும், சி என்பது சிவத்தை குறிக்கும், வா என்பது திருவருளை குறிக்கும், யா என்பது ஆன்மாவை குறிக்கும். இந்த அஞ்சு இதுல எல்லாத்துலயும் இது மாறவே மாறாது. நான்னு சொன்னா திரோதானம் தான், மான்னு சொன்னா மலம்தான், சீன்னு சொன்னா சிவம் தான், வான்னு சொன்னா திருவருள் தான், யான்னு சொன்னா உயிர் தான். இது எழுத்து எங்க முன்ன பின்ன மாறினாலும் அந்தந்த எழுத்து அந்தந்த பொருளை தான் குறிக்கும். புரியுதா இல்லைங்களா? அதுல மாற்றமே கிடையாது. இப்ப பாட்டு பாருங்க, திரு எழுத்து ஐந்தில், அது அதுக்கு நேரா அதுலயே இப்ப எழுதி வச்சுங்க. ஆன்மா என்பது யா, இந்த புத்தகத்துல மேல எழுதிக்கங்க. ஆன்மாங்கிறதுல யகரம் யா. அடுத்தது திரோதானம் நா, ஆசு, ஆமா நா, ஆசு என்பது மா, அருள் என்பது வா, சிவம் என்பது சி. சூழ் தர, சூழ் தர நடு நின்றது ஓர் தன்மையாம். இப்போ போன பாட்டுல முடிச்சாரு. போன பாட்டு எப்படி முடிச்சாருங்க? வந்தவாறு உரை செய்வாரை, வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியானர், வாதியா பேதியாவே அப்படின்னு சொன்னாரா இல்லையா? போன பாட்டுல கடைசி வரி, போன பாட்டுல கடைசி வரி என்னதுங்க? அருள் வந்தவாறு உரை செய்வாரை வாதியா பேதியாவே. அந்த அருள் வந்தவாறு உரை செய்வார் என்பது உபதேசம். அந்த உபதேசம் என்பது தூள பஞ்சாக்கரத்தை குறித்து நிற்கும். போன பாட்டுல உபதேசம், முதல் உபதேசம் எது?
ஸ்தூல பஞ்சாக்கரம் தான். முத உபதேசம் ஸ்தூல பஞ்சாக்கரம் தான். எனவே முதல் அந்த பாட்டுல கடைசி வரி என்பது எதை குறிக்கிறது? ஸ்தூல பஞ்சாக்கர உபதேசம். முதல் தீக்கை, சமய தீக்கையை அந்த பாட்டுல சொல்லிட்டாரு. எதுல? 90வது பாட்டுல கடைசி வரி ஸ்தூல பஞ்சாக்கரத்தை குறிக்கிறது. இந்த பாட்டு சூக்கும பஞ்சாக்கரத்தை குறிக்கிறது. 92 சூக்கும பஞ்சாக்கரம். சரியா? சூக்கும பஞ்சாக்கரத்துல இந்த 5 சொல்லிட்டாரு. இந்த 5 முன்னாடி பாட்டுக்கும் பொருந்தும். திரு எழுத்து 5 ஆன்மா, ஆசு, திருவருள் எல்லாமே. இது சூழ் தர நடு நின்றது ஒன்றாம் தன்மையாம். இந்த 5ல ஆன்மா சூழ் தர பாட்டை கொஞ்சம் நீங்க படிக்கும் போது மாத்திக்கணும். ஆன்மா சூழ் தர நடு நின்றது. ஆன்மா சூழ் தர, ஆன்மாவை சூழ்ந்து என்ன செய்யுதுங்க? அருளும் சிவமும் ஒரு புறம், நகரம் மகரமும் ஒரு புறம். நகர மகரமும் சிகர வகரங்களும் சூழ்தர ஆன்மா நடு நின்றது. பாட்டுல பாருங்க, நடுதரன்னு இருக்கா இல்லையா? நடுதரன்னு என்னது? ஆன்மா நடுதர. ஆன்மா நடுதரன நடுவுல நிக்க, ஆன்மா நடுவுல நிக்குது. சிகர வகரங்கள் சூழ்தர, சிகர வகரங்கள் சூழ்தர. இங்க நமசிவாயன் இருந்த எழுத்து இப்ப என்ன ஆயிருச்சு? மாறுது. எப்படி மாறுச்சுன்னா, ஆன்மா நடுவுல நிற்கும், சிவமும் சக்தியும் ஒரு பக்கமும், திரோதானம் மலமும் ஒரு பக்கமும், இது ரெண்டும் சூழ இது நடுவுல நிற்கும். எது நிற்கும்? ஆன்மா நிற்கும். ஆன்மா நிற்கும். அதான் இங்க சொல்ற, சூழ்தர நடு நின்றது ஒன்றாம் தன்மையாம். இது ஒரு தன்மை, அஞ்சு எழுத்தினுடைய ஒரு தன்மை. சரிங்களா? தொன்மையாகி வரு, தொன்மையாகி வரு மானா மிகுதியாலே. தொன்மையாகி வரு மானா. இந்த அஞ்சு எழுத்து யாருக்கு சொல்லலாம்? இந்த அஞ்சு எழுத்து யாருக்கு சொல்லலாம்னா, இப்ப இதுல இருந்து அங்க வரணும். நாம சி வா ய, இங்கிருந்து அந்த அஞ்சு எழுத்துக்கு வரணும். யாருக்கு வரலாம்? யாருக்கு இந்த தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டா, தொன்மையாகி வரு மானா மிகுதியாலே. மாவும் நாவும், மா என்பது ஆணவ மலம், நா என்பது திரோதான சக்தி. திரோதான சக்தி. இது இந்த ஆன்மாவோடு பழகிய பழக்கம் இருக்கு பாருங்க. உலகத்தின் மீது நம்ம வச்சிருக்கிற பந்தம் இது இன்னைக்கு நேரத்தான் வந்துச்சு. ரொம்ப காலகாலமா திரும்ப திரும்ப உலகத்தோட தான் பழகிட்டு இருக்கிறோம். சிவத்தோடு பழகணுமா நமக்கு தெரியாது. ஆனா உலகத்தோட பழகி இருக்கிறோமா இல்லையா? நல்லா தெரியுது, முன்னாடி தெரியுது, இப்பவும் தெரியுது. இது இந்த பழக்கம் தொன்று தொட்டு வருகிற பழக்கம், தொன்மையாகி வரு. இந்த பழக்கம் காலங்காலமா எதோடு பழகி இருக்கிறோம்? உலகத்தோட பழகி இருக்கிறோம். உலகத்தோட பழகி இருக்கிறோம். உலகத்தோட பழகி இருக்கிறோம்னா உலகத்தை நமக்கு எது காட்டிக்கிட்டு இருந்தது? திரோதான சக்தி உலகத்தையே திரும்ப திரும்ப காட்டிக்கொண்டே இருந்தது. எதனால காட்டிக்கிட்டு இருந்தது? ஆணவ மலம் அறிவுல நிறைய இருக்கு. ஆணவ மலம் அறிவுல நிறைய இருக்கு. அதனால திரோதான சக்தி எதை காட்டிக்கிட்டு இருக்கு? உலகத்தை காட்டிக்கிட்டே இருக்குது. உலகத்தை காட்டிக்கிட்டே இருக்கு. அதான் இங்க சொல்றார், தொன்மையாகி வரு மா நா மிகுதியாலே. மலம் மிகுதியா இருப்பதினால திரோதான சக்தி எதை காட்டி கொண்டு இருக்கிறது? உலகத்தை காட்டி கொண்டிருக்கிறது. மானா மிகுதியாலே, மானா மிகுதியாலே வாசியில் ஆசையின்றி. நமக்கு இந்த ரெண்டு மேலையும் ஆசை வரவே மாட்டேங்குது. எது மேல? சிவத்து மேலையும் அருள் மேலையும் ஆசையே வரமாட்டேங்குது. ஏன் வரல? மாவும் நாவும் நல்லா வேலை செஞ்சிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பேரும் ஹெவியா இருக்கிறதுனால இது ரெண்டு பேர்த்து மேல என்ன வரல? ஆசையே வரல. ஆசையே வரல. எது வரைக்கும்? கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும். கிட்டத்தட்ட இப்ப வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் தான் எப்படி இருக்கிறாங்க? நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாங்க. 5 பேரு, 5 பேர்த்துல வெயிட்டேஜ் இப்ப யாருக்கு இருக்கு? இவங்க தான் நாவும் மாவும் தான் நல்லா வெயிட்டா இருக்கு. அதனால இந்த ரெண்டு பேர்த்து மேல நமக்கு என்ன வரல? ஆசை நிறையா வரல. இருக்கு, ஆனா எவ்வளவு இருக்கு? கொஞ்சம் கம்மியா தான் இருக்கு. எனவே தொன்மையாகி வரும் மானா மிகுதியாலே வாசியில் ஆசையின்றி, அது மேல ஆசை வராம என்ன செய்யுது? கருவழி சுழலும். அது வரைக்கும் என்ன செஞ்சிட்டு இருப்பான்? பிறப்பான் இறப்பான், பிறப்பான் இறப்பான், பிறப்பான் இறப்பான். அப்புறம் சாமி சொல்ற மாதிரி பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரேனர். பிறப்பதற்கே தொழிலாகி இறக்கின்றாரே. பிறக்க வேண்டியது இறக்க வேண்டியது, பிறக்க வேண்டியது இறக்க வேண்டியது. ஒரு பிறவியா ரெண்டு பிறவியா? கோடான கோடி பிறவி பிறந்தாச்சு, கோடான கோடி பிறவி இறந்தாச்சு. எதனாலயா பிறந்த?
மானா ஸ்ட்ராங்கா இருக்கு, மானா ஸ்ட்ராங்கா இருக்கு. அவன் என்ன செய்வான்? பிறந்து இறந்தும் பிறந்து இறந்துக்கிட்டே இருப்பான். அது வரைக்கும் 5 எழுத்து இதுதான் 5 எழுத்து ஐயா. ஆமா ஆமா, சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். பிறவி சுழற்சி, பிறவி சுழற்சி. அப்போ இந்த 5 எழுத்து யாருக்கு சொல்லலாம்? 5 எழுத்து யாருக்கு சொல்லலாம்? மாறும் காதலாருக்கு. மாறும் காதலாருக்கு. காதல் மாறியவர்க்கு. ஆசை இது வரைக்கும் எது மேல இருந்துச்சு? நாமா மேல ஆசை இருந்துச்சு. இந்த காதல் என்ன ஆகணும்? சீவா மேல வரணும். சீவா மேல யாருக்கு காதல் வருதோ, சீவா மேல யாருக்கு காதல், மாறும் காதலார், மாறும் காதலாருக்கு என்ன செய்யலாம்? என்ன செய்யலாம்? ஓதலாமே. அவங்களுக்கு தான் இந்த 5 எழுத்தை ஓதணும். 5 எழுத்தை ஓதணும். ஒருத்தருக்கும் இருக்கிற மாதிரி தெரியல. இருக்கா? இருந்தா மகிழ்ச்சி, இல்லைனாலும் தப்பு இல்லை. அதான் சொன்னோம், இல்லைனாலும் அது என்ன செய்யும்? தகுதியை அது கொடுக்கும். தகுதியை அது கொடுக்கும். அந்த சமாதானம் பாடியத்துல சொல்றாரு முனிவர் சொல்றாரு. ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லி இருக்கிறேன் இல்லைங்களா? என்னது, ஒரு மாங்காய் பறிக்க போறான், மாங்காய் பறிக்க போறான். அவன் என்ன செய்யறான்? பழத்தை மட்டும் பறிக்கிறது இல்லை. என்ன செய்வான்? அரை வெட்டு காவெட்டுன்னு சொல்றோம், அரை வெட்டு காவெட்டுன்னு சொல்லுவான். அதையும் பறிச்சு போட்டுருவான். அதையும் பறிச்சு போட்டுருவான். ஏன் பறிச்சு போடுறான்? இது இன்னும் சந்தைக்கு போறதுக்கு இங்கிருந்து ஏற்றி கூடையில ஏற்றி அங்கே போய் சந்தையில சேல்ஸுக்கு போறதுக்கு 3 நாள் ஆகும். அந்த 3 நாளில் பழுத்துரும். 3 நாளில் பழுத்துரும். அதனால என்ன செய்யலாம்? அந்த காவெட்டையும், காவெட்டுன்னா அந்த பழுக்கிற ரொம்ப அருகாமையில் இருக்கு, இன்னும் கொஞ்சம் 2 நாள்ல பழுத்துரும், அதையும் பறிச்சு போட்டுருவான். அது மாதிரி பெருமான் என்ன பார்க்குறாரு? 55 பேர் வந்திருக்கிறாங்க, அடுத்த வருஷம் வரைக்கும் வெயிட் பண்ண வேண்டாம், இது அடுத்த வருஷத்துக்குள்ள தேறிடுமியா அப்படின்னு அதுக்கும் சேர்த்து என்ன செஞ்சிருவாரு? சரி வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்துருவார். இதுக்கு காரணம் என்னது? கருணை தான். தகுதி வந்து நம்ம வாங்குறதில்ல, வாங்கினாதான் தகுதி வரும், வாங்கினாதான் தகுதி வரும். அதனால ஒன்றும் குறையில்லை. ஐயோ நமக்கெல்லாம் கொடுத்துட்டாங்களேன்னா பெருமான் பார்க்கணும், அட தகுதி இல்லாத நமக்கும் கொடுத்துருக்கிறாரே. கொடுப்பதற்கு காரணம் நம்மால் கொண்டிருக்கிற கருணையே என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே இங்க விதி என்னது? மாறும் காதலார்க்கு ஓதலாம். மாறும் காதலார்க்கு காதல் மாறணும். எதன் மீது? நாமால இருக்கிற காதல் சீவா மேல மாறக்கூடியவர்களுக்கு இந்த அஞ்செழுத்தை ஓதலாம், ஓதவும் என்று இங்க கட்டளை வாக்கியம். ஓதலாமே அப்படின்னு என்னது? ஓதணும், அவர்களுக்கு தான் ஓதணும்னு சொல்றார்.
விதி அதுதான், விதிதான். சரி, அடுத்த பாடல் 92.